இது என் ஃப்ரெண்டுக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவம். அவங்களோட ஃப்ரெண்டும் இவங்க ஒரு ரெண்டு குரூப். ஒரு குரூப்பில் 5 பேர், இன்னொரு குரூப்பில் 3 பேர். இந்த 5 பேர் கடலில் ஒரு அயுர் திருஜன் இருக்குது, லாத்தா பாயோன்னு சொல்லுவோம். இந்த அயுர் திருஜனுக்கு குளிக்க போயிருக்காங்க. இந்த ரெண்டாவது குரூப்பில் தான் என் ஃப்ரெண்டு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வேலை இருக்குது, நாங்கள் 1 மணி நேரம் கழித்து வரோம் அந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் குரூப்பில் உள்ள ஆள் குளிக்க போயிருக்காங்க. குளிக்க போன இவங்களில் 2 பேர் வந்து உள் நீச்சல் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இவங்களுக்கு நீச்சல் தெரியும், அதனால் இவங்க போயிருக்காங்க. அதில் ஒருத்தர் உள் நீச்சல் அடிச்சுட்டு போனவர் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்து வரல. அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு ஏன் இன்னும் வரலன்னு சொல்லிட்டு அவரும் உள் நீச்சல் அடிச்சுட்டு போயிருக்காரு. ஆனால் அவர் போன உடனே ஒரு 4 நிமிஷம் கழித்து மேலே வந்து மிதக்குனார். அதுக்கப்புறம் முதல்ல நீச்சலில் உள்ளுக்கு போனவர் இன்ன வரைக்கும் காணோம். எல்லாம் தேடிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு 3 பேர் அங்கே இருக்கிற சில சில குளிக்க வந்தவங்க அப்படின்னு. லாத்தாபாயு அந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு டேஞ்சரான இடம். அந்த இடத்துக்கு போன பல பேர் இறந்து போயிருக்காங்க. எவ்வளோ தான் உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சாலும் சரி, லாத்தா பாயுனாலே ஒரு மரண பயம் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வரும். ஆனால் இளம் வயசு, அப்போ அவங்களுக்கு இருந்த ஒரு 18-19 வயசு இருக்கும். போயிருக்காங்க. உள்ளுக்கு போனவர் முதல்ல குதித்தவர் இன்னும் மேலே வரல. தேடி தேடி 1 மணி நேரம் ஆச்சு. ரெண்டாவது குரூப் ஆளும் வந்துட்டாங்க. அவங்க அங்கே வர்றதுக்குள்ளே இந்த ஒன்றாவது உளுந்தவர் மிதங்கி மேலே வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு என்னென்னமோ ட்ரை பண்ணியிருக்காங்க. 19 வயசு, சிபிஆர் கூட அவங்களுக்கு தெரியாது, என்னென்னு பண்ண தெரியாது அவங்களுக்கு. எவ்வளையோ ட்ரை பண்ணி அந்த இடத்துல 2 பேர் செத்து போயிட்டாங்க. அப்புறம் இவரும் வந்து பார்க்குறப்ப மூடி வச்சுருந்துருக்காங்க. முடிஞ்சு. எப்படி இவங்களோட பேரண்ட்ஸுக்கு நம்ம சொல்ல முடியும்? அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ்க்கு வீட்டுக்கு போய் எல்லாம் ஒரு அளவுக்கு நடந்து முடிஞ்சிருச்சு. ஃப்ரெண்டு என்ன பண்ணுவாங்க, பேரண்ட்ஸ் எல்லாம் எல்லா ஃப்ரெண்டையும் கரிச்சு கொட்டினாங்க. வீட்டுக்கு வரவங்க எல்லாம் உங்களால் தான் செத்து போயிட்டாங்க அப்படின்னு எல்லா ஃப்ரெண்டுக்கும் சொன்னாங்க. அப்போ கரெக்டாக இந்த 2 பேர் ஃப்ரெண்டோட வீட்டுக்கும் போனோம். இவரோட இறப்புக்கும் போனோம், அவரோட இறப்புக்கும் போனோம். ஸோ என் ஃப்ரெண்டு என்ன பண்ணாங்க, இங்கேயும் போயிட்டு அங்கேயும் போயிட்டு வந்தாங்க.
போன பிறகு இவங்க அப்போ பிணைங்களை வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. பிணைங் என்ன பண்ணாங்க, எட்டாம் தூக்கத்துக்கு போக முடியாது, நம்ம ஒரேடியாக கருமாதிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருமாதிக்கு போகலான்னு பிளான் பண்ணவங்க. இந்த ஃப்ரெண்டு வந்து இவங்க கூட தான் எப்போதும் க்ளோஸாக பழகுற ஒரு ஃப்ரெண்டு, நல்ல ஃப்ரெண்டு அப்படின்னு எப்போதும் இவங்க சொல்லுவாங்க என்கிட்ட. இவங்க போன அந்த நேரம் கரெக்டாக அவங்க இறந்த நேரம் 1 மணி 2 மணி அந்த அளவுக்கு தான் இருந்திருக்காங்க. உச்சி நேரம்னு சொல்லுவாங்க. அந்த லாத்தா பாயோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து தண்ணி இப்படியே மேலே விழும். அந்த தண்ணி விழுகிற இடத்துல பார்த்திங்கன்னா குழியாக இருக்கும். ஸோ அந்த இடம் வந்து ஒரு சரியான டேஞ்சரான இடம். அதனால தான் இளம் வயசு பையனுங்க என்றைக்கும் எங்கே போனாலும் சரி கரெக்டான இடத்துக்கு போங்க. ஒரு இடம் வந்து தடை பண்ணி வச்சுருக்காங்கன்னா அந்த இடத்துக்கு போகாதீங்க. சரி, நம்ம கதைக்கு வருவோம். அப்போ என் ஃப்ரெண்டு எல்லாமே ஒரு ரூமில் தங்கியிருக்காங்க. பின்ன எங்களை வேலை செய்கிறாங்க ஹோட்டலில். ஸோ அந்த ஒரு இடத்துல 5-6 பேர் படுத்திருப்பாங்க. அப்போ என் ஃப்ரெண்டுக்கு நைட்டில் வந்து குளிர்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கு. அந்த ரூமில் ஏர்கானில் வெறும் ஃபேன் தான், பட் இவருக்கு வந்து குளிர்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் எங்கேயோ வெளிச்சம் வர மாதிரி இருக்குது. நைட்டில் அந்த ரூமில் வெளிச்சமே வராது. ஸோ கண்ணாடி சைட்டு பார்த்துருக்காரு, ஒரு மாதிரியான வெளிச்சம். என்னோட வெளிச்சம் வந்திருக்குன்னு கண்ணை திறந்து பார்த்துருக்காரு. அவருக்கு பிளராக தெரிஞ்சிருக்கு. மேபி தூக்கத்துலேயே நம்ம முதல்ல எழுந்தோமா அப்படி தான் நம்மளுக்கு ஃபீல் பண்ணுவோம். சரி திருப்பி திறக்கலான்னு சொல்லிட்டு கண்ணை துடைக்கலான்னு சொல்லிட்டு கை எடுத்திருக்காரு. கை மூவ் ஆகலை, காலை மூவ் ஆகலை, தலை மூவ் ஆகலை. ஸோ அவரோட அதுக்கப்புறம் கண்ணை அவரே பாஸ் பண்ணி திருப்பி திறக்கிறப்ப தான் அந்த வெளிச்சம் ஒரு கபட்டில் பட்டிருக்கு. அந்த கபட் மேலே ஒரு உருவம் உட்காந்துருக்கு. இப்படி உட்காந்துருக்கு, இப்படியே வயிறை தேய்ச்சிக்கிட்டு. அதுக்கப்புறம் இவரோட அது உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு திருப்பி கண்ணை மூடி திருப்பி திறந்துருக்காரு. பார்க்குறப்ப அந்த உருவம் வந்து வாயில் என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கு, முனவிக்கிட்டு இருக்கு, முனவிக்கிட்டு இருக்கு. இவருக்கு ஒரே பயம், வறுத்து வறுத்து பயந்து போயிட்டார். அதுக்கப்புறம் அவர் என்ன அது சொல்லுதுன்னு சொல்லிட்டு நல்லா காது கொடுத்து கேட்போம், கண்ணை மூடிட்டு கேட்டிருக்காரு.
8 நாளாக சாப்பிடல, எனக்கு ஒரே பசியாக இருக்கு, சாப்பாடு வேணும்டா, நம்மளாம் ஒன்றா தானே வேலை செஞ்சோம், எனக்கு சாப்பாடு வேணும்டா.
அப்படின்னு சொல்லியிருக்கு. இவருக்கு முடியல. திடீர்னு ஒரு உருவம் இப்படி வந்து கேட்குறப்போ ஒரு நம்மளை ஏதாச்சும் பண்ணிடுமா, நம்மளை சாப்பாடாக நினச்சிக்குமான்னு நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கும். ஆனால் அது அப்படியே மனைவிக்கிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சென்று பார்த்தாரு, அந்த உருவங்கள்ல பார்த்தா அவர் கூட்டாளி மண்ணுக்கு நின்றுட்டு
மச்சான் எனக்கு பசிக்குதுடா, மச்சான் எனக்கு பசிக்குதுடா.
அப்படின்னு அந்த உருவம் வந்துட்டு ஒவ்வொரு பாடி மேலேயும், ஒவ்வொரு பாடின்னு சொல்ல முடியாது, ஒவ்வொரு ஆளும் தூங்கிட்டு இருக்காங்க, அவங்க உயிரானதாக இருக்காங்க. அவங்க மேலே நின்றுட்டு அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற கடைசி இவர்கிட்ட வரப்போ கண்ணை மூடிட்டார். இவர்கிட்ட வரப்போ இவர் காதில் எதுவுமே கேட்கல. ஜஸ்ட் ஃபீல் ஏதோ ஒரு உருவம் அவர் முன்னுக்கு நிற்கிற மாதிரி. அதுக்கப்புறம் கண்ணை திறந்து பார்க்குறாரு, நத்திங், எதுவுமே இல்லை, அந்த வெளிச்சமும் இல்லை. பயந்து போனவர், கத்தலான்னு நினச்சவர், அவ்வளோ நேரம் அவரோட அலறலை உள்ளுக்கு இருந்திருக்கு. அந்த உருவம் போன பிறகு அந்த அலறல் வெளியாகி ஃப்ரெண்டெல்லாம் எழுந்துச்சு ஃப்ரெண்டுக்கிட்ட, மச்சான் நாளைக்கு அவனுக்கு எட்டாம் தூக்கம் நம்ம போய் ஆகணும், அவன் இங்கே வந்தான்டா, என்னடா முடியலடா, போய் ஆகணும்டா, பாவண்டா அவன் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் ஃப்ரெண்டு எல்லாமே அங்கே போயிருக்காங்க. அதுக்கப்புறம் எட்டாம் தூக்கமும் அவங்களோட கர்மாதியும் முடிச்சிட்டாங்க. அதுலேருந்து ஒரு இந்த இன்சிடென்ட் நடந்து ஒரு 2 வருஷம் கழிச்சு அவர் திருப்பி காடியில் போயிருக்காரு. சும்மா பார்க்க அந்த இடம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், பசுமையாக நல்லாயிருக்கும். போகிறப்ப ஒரு உருவம் அங்கே நின்றுட்டு மச்சான் வந்துட்டியான்னு கேட்ட மாதிரி அவருக்கு ஃபீல் தெரியல, அது உண்மையானு, பட் அந்த மாதிரி அவருக்கு ஃபீல் பண்ணியிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒண்டி காடியில் ஃபுல்லாக காடு, நடுவில் பாதை, கீழே ஆயிரம் தெரிச்சும் நீங்கள் காடியில் போகிறீங்க. ஒரு உருவம் அங்கே நின்றுட்டு மச்சான் வந்துட்டியா வாடா அப்படின்னு கூப்பிட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இதுதான் சொல்லுவாங்க, நம்மளோட ஃப்ரெண்டோ நம்மளுக்கு தெரிஞ்சவங்களோ யாராச்சும் இறந்துருந்தா நம்மளோட அங்கே இறப்புக்கு போக முடியலனாலும் பரவாயில்ல, வீட்டில் இருந்து ப்ரே பண்ணுங்கள். ஒருவேளை நம்ம மூலியமாக நம்ம பிளான் பண்ண ட்ரிப்பில் அந்த ஃப்ரெண்டு இறந்துருந்தாலும் அவர் கூட அவர் ஃபேமிலி மாதிரி கடைசி வரைக்கும் இருந்து எல்லா சங்கத்தையும் முடிச்சுட்டு போங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, உயிர் ஒரு தடவை போனால் வராது. அதே மாதிரி 19, 20, 17, 16 தயவு செஞ்சு இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகாதீங்க. போகணுன்னா நிறைய இடம் இருக்குது, கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண இடத்துக்கு போங்க. ஒரு இடத்துல தடை விதிச்சிட்டாங்கன்னா அந்த இடத்துக்கு போகாதீங்க. ஏன்னா மரணம் நம்மளை தேடி வராது, மரணம் அந்தந்த இடத்துல இருக்கும், நம்ம தான் அதை தேடி போகிறோம். மரணம் யாரையும் விடாது, தேடி போனீங்கன்னா உங்களையும் விடாது.